திருச்சிற்றம்பலம். எந்தைபிரான் அருட்குருநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்த தேவநாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. தலம் திருக்கண்ணார் கோயில், பண் குறிஞ்சி. திருச்சிற்றம்பலம். தன்னார் திங்கள் பொங்கர வந்தாள் புனல் சூடி பெண்ணானாய பேரருளாளன் பிரியாத கண்ணார் கோயில் கை தொழுவோர்கட்கு இடர் பாவம் நண்ணாவாகும் நல்வினையாய நணுகுமே. கந்தமர் சந்தோ காரையில் உந்தன் கதிர்மூத்தம் வந்தமர் தென்னீர் மன்னி வலம் சேர் வயல் மண்டி கொந்தலர் சோலை கோகிலமாட குளிர்வண்டு செந்தீசை பாடும் சீர்த்திகழ் கண்ணார் கோயிலே. பள்ளியல் பாணி பாரிடம் ஏத்த படுகாணில் எல்லி நடம் செய் ஈசனமாந்தன் இடமென்பர். கொல்லியின் முல்லை மல்லிகை மௌவல் கொடி பின்னி கல்லியல் இஞ்சி மஞ்சமர் கண்ணார் கோயிலே. தருவளர் காணம் தங்கிய துங்க பெருவேழம் மறுவளர் கோதை அஞ்ச உரித்து மறைநால்வர் குருவலராள நீலமார்ந்திங்கு குறை செய்தார். கருவளர் கண்ணார் கோயிலடைந்தோர் கற்றோரே. மருமானுருவாய் மற்றினையின்றி வானோரை செருமாவளிப்பார் சென்றுலகெல்லாம் அளவேட்ட குருமான் ஒருவன் தற்கூரியாக கொண்டாடும் கருமா கண்டன் மேயது கண்ணார் கோயிலே. விண்ணவருகாய் வேலையுள் நஞ்சம் விருப்பாக உண்ணவனை தேவர் கமுதம் ஈந்தவர் உலகீர்க்கும் கண்ணவனை கண்ணார் திகழ் கோயில் கணிதன்னை நண்ண வல்லோர்கட்கு இல்லை நமன்பால் நடலையே. முன்னொரு காலத்தில் இந்திரன் முற்ற முனிசாபம் பின்னொரு நாளவ் விண்ணவர் ஏத்த பெயர்வெய்தி தன்னருளார்கண் ஆயிரம் ஏந்தோன் சார்பன்பர் கண்ணியர் நாளும் துன்னமர் கண்ணார் கோயிலே. பெருக்கெண்ணாத பேதை அரக்கன் வரை கீழாள் திருக்குண்ணாத்தன் நீள்கழல் நெஞ்சில் நினைந்தேத்த முருக்குண்ணாதோர் மொய்கதிர் வாழ்த்தேர் முன்னீந்த திருக்கண்ணார் என்பார் சிவலோகம் சேர்வாரே. செங்கமல போதில் திகழ் செல்வன் திருமாலும் அங்கமல கண் நோக்கரும் வண்ண தழலானான் தங்கமல கண்ணார் திகழ் கோயில் தமதுள்ளம் தங்கமல தோடே தேட அண்ட தமர்வாரே. தாரிடு பெண்ணை தட்டுடையாரும் தாமுண்ணும் சோறுடையார் சொல் தேரன்மின் வெண்ணூல் சேர்மார்பன் ஏருடையன் பரன் என் பணி வாழ்நீள் சடைமேலோர் ஆருடை அண்ணல் சேர்வது கண்ணார் கோயிலே. காமரு கண்ணார் கோயிலுளானை கடல் சூழ்ந்த பூமரு சோலை பொன்னியல் மாட புகலிகோன் நாமரு தொன்மை தன்மையுள் ஞான சம்பந்தன் பாமரு பாடல் பத்தும் வல்லார் மேற்பழிப்போமே. நாமரு தொன்மை தன்மையுள் ஞான சம்பந்தன் பாமரு பாடல் பத்தும் வல்லார் மேற்பழைப்போமே. திருச்சிற்றம்பலம். இறைவி முருகுவளர் கோதை அம்மை உடனுறை இறைவர் கண்ணாயிரமுடையார் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.